தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சியை திணற வைத்த தேவேந்திரகுல வேளாளர் மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திருச்சியை திணற வைத்த தேவேந்திரகுல வேளாளர் மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் திருச்சியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேல் அதிகமானோர் கூடினர். புதிய தமிழகம் கட்சி சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு வழங்கப்படுகிற பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் பறையர் சமூகத்துக்கும் உரிய அந்த இடஒதுக்கீட்டில் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை அருந்ததியர்களுக்கு பிரித்து கொடுத்துள்ளனர். இதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் பறையர் சமூகத்தினர் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மண்ணின் பூர்வ குடி யாரென்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர்களும் பறையர்களும். ஆனால் அருந்ததியர்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள். திருமலை நாயக்கர் தமிழகத்துக்கு படையெடுத்து வந்த பொழுது அவரோடு இங்கே வந்து குடியேறியவர்கள். இந்த மண்ணின் மைந்தர்களுக்குரிய இடஒதுக்கீட்டில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய மொத்த சதவீதமே ஒரு சதவீதம் தான். ஆனால் ஒரு சதவீத மக்கள் தொகை கொண்ட அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது மிகவும் வருத்தத்துக்குரியது, இது கண்டனத்துக்குரியது. இதை கண்டித்து திருச்சியில் புதிய தமிழகம் கட்சி போராட்டம் நடத்தியது. நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுக்கூட்டம் நடத்தியது. டாக்டர் கிருஷ்ணசாமி, சியாம் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டனர். ஏறத்தாழ ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் கலந்து கொண்டார்கள். போக்குவரத்து பாதிக்கப்பட்டது, வாகன போக்குவரத்து செல்ல முடியவில்லை, விமான சேவை கூட பாதிக்கப்பட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் நேற்றைய தினம் திருச்சியில் நடைபெற்றது. தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. கருணாநிதி அரசுக்கு ஏறத்தாழ பதினைந்து ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது, அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று. ஆனால் ஆளுகின்ற முதலமைச்சரே தமிழர் கிடையாது, அவரே தெலுங்கர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் கண்டுகொள்ளாமல் உள்ளார். ஆக இந்த அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொண்டார்கள். இனிமேல் வருங்காலங்களில் தேவேந்திரகுல வேளாளர்கள் திருநெல்வேலி, ராமநாதபுரம், திண்டுக்கல் ஆகிய இடங்களில் போராட்டம் நடத்தலாம், மாநாடு நடத்தலாம். அப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் அமைப்பு வித்தியாசம் பாராமல், நான் அந்த அமைப்பை சேர்ந்தவன், நான் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் இந்த தலைவரை சார்ந்தவன் அப்படின்னு இல்லாமல் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் பொருட்டு அனைவரும் இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு தங்களுடைய பெரும்பான்மையை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நேற்று நடந்த பொதுக்கூட்டம் மிகவும் பாராட்டக்குரியது. கலந்து கொண்டவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.